பையனா பொண்ணா பாயா கேலா?
ஒன் உடுக்கை.
ಇಲ್ಲಿ
உடுக்கியா உடுக்கையாங்க?
ಮೂರರಲ್ಲಿ
ಸಾವಿರದ ಇನ್ನೂರ ಮೂರರಲ್ಲಿ
ಯಾರು ಇರೋದಿಲ್ಲ, ಇಲ್ಲಿ ಯಾರು ಬರೋದಿಲ್ಲ.
ಬಲ್ಲಾಳ ಬರ್ತಾನೆ.
ಬಲ್ಲಾಳ ಬರ್ತಾನೆ. ಇಲ್ಲಿ ನರಸಿಂಹ ಹೆಸರು ಬಂದಿದೆ. ಅರವತ್ಮೂರಕ್ಕೆ ತಗೊಂಡ್ರೆ ಮೂರನೇ ನರಸಿಂಹಕ್ಕೆ ಅರವತ್ಮೂರು ಬರುತ್ತೆ, ಸುಲೋದ್ಗಾರಿನೂ ಬರ್ತಾ ಇದೆ, ಪ್ರಭಾವನೂ ಬರ್ತಾ ಇದೆ.
ಪ್ರಭಾವನು ಬರ್ತದ ಆಯ್ತು, ಎರಡೂ
ಸಾವಿರದ ಇನ್ನೂರು
ಸಾವಿರದ ಮುನ್ನೂರ ನಲವತ್ತೊಂಬತ್ತರಿಂದ
ಅಲ್ಲಲ್ಲ, ಇದು ಬೇಡ, ಇದು ಸಾವಿರದ ನೂರ
ನೂರ ನಲವತ್ತೇಳು.
ಹಾ ಹಂಗೆ.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ கர்நாடகா ஸ்டேட்ல தும்கூருன்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல தும்கூரு தாலூக்குல கூளூருன்னு ஒரு ஹோபளின்னு சொல்றாங்க இங்க. அந்த ஹோபளிக்கு சேர்ந்தா ஹொன்னுடிக்கே என்ற ஒரு கிராமத்துல இருக்கிறோம். இங்கே ஒரு ஜனார்தன கோவில்னு சொல்றாங்க இதுக்கு. ஆனா இங்க கல்வெட்டுல இதுக்கு சொக்க பெருமாள்னு சொல்றாங்க. அந்த கோவில்கிட்ட வந்திருக்கிறோம். நான் P V Krishnamurthy sir, K R Narasimhan sir, கிருஷ்ணகிரியிலேருந்து கோவிந்தராஜ் sir, Tamil Selvan sir, நான் எல்லாம் வந்துட்டு ஒரு டீமா நம்ம ஜதில இந்த ஊர்ல இனாயத்துன்னு நம்மளுக்கு ரொம்ப ஜதிலே இருக்கிறாரு அவரு. நம்மளுக்கு இதெல்லாம் காமிச்சு கொடுத்தாரு. வந்துட்டு இங்க ஒரு கல்வெட்டு படிக்க வந்தோம். இந்த கல்வெட்டு வந்துட்டு டுவெல் சிக்ஸ்டி த்ரீ ஒன்று கல்வெட்டு கிடைச்சிருக்குது. இது வரைக்கும் எங்கேயும் ரெக்கார்டு ஆயில்லை. அது புதுசாக இப்போ அதை ரெக்கார்டு பண்ணியிருக்கிறோம். இன்னொரு கல்வெட்டு வந்துட்டு டுவெல் சிக்ஸ்டி செவனுக்கு போவோம்னு சொல்லிட்டு இப்போ அது அதை பற்றி எல்லாம் இன்னும் டிஸ்கஸ் நடக்குது. இது இது ஆனதுமே இந்த கல்வெட்டுல என்ன இருக்குது, இது என்ன எழுதிருக்குதுன்னு சொல்லிட்டு சாரு தமிழ்ல சொல்றாரு.
அதாவது சூலூர் அந்த ஊர் பேரு.
இல்ல,
இப்போ இந்த பெருமாள் கோயில்ல வந்து ரெண்டு கல்வெட்டு இருக்கு. இந்த அதாவது கோயிலினுடைய அதிஷ்டானத்தில் குமுதகத்தில் வந்து ரெண்டு கல்வெட்டு இருக்கு. அந்த ரெண்டு கல்வெட்டுமே வந்து நரசிங்க தேவர் அப்படிங்கிற பேர்ல இருக்கு. அந்த நரசிங்க தேவர் வந்து தமிழ் ஆண்டுன்னு சொல்லி பார்க்கும்போது பிரபவ ஒண்ணு இருக்கு, ருத்ரோத்காரின்னு இருக்கு. இந்த ரெண்டு ஆண்டுகளும் வந்து எந்த மூன்று நரசிம்மர்கள் இருக்காங்க நம்ம ஹொய்சாளர்கள்ல, அதுல மூன்றாம் நரசிம்மனுடைய காலத்தை சேர்ந்ததாக இந்த ரெண்டு தமிழ் ஆண்டுகளும் வருவது காரணத்தினால் இந்த கல்வெட்டுகளை மூன்றாம் நரசிம்மன், ஹொய்சால மன்னன் மூன்றாம் நரசிம்மனுடைய காலத்தை சேர்ந்ததாக நாம் அறுதிட்டு கூறலாம். எழுத்து அமைதியும் அந்த பதிமூணாம் நூற்றாண்டினுடைய இறுதி காலத்தில் இருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக இந்த கல்வெட்டில் வந்து மிக முக்கியமாக இந்த இறைவனுடைய பெயர் சொக்கநாயகன் என்று வருகிறது. இந்த சொக்கநாயகனுடைய கோயிலுக்கு தானம் அளித்த செய்தியைத்தான் இரண்டு கல்வெட்டுகளிலுமே கூறியிருக்கிறார்கள். அந்த கல்வெட்டை நேரில் சென்று பார்க்கலாம். கர்நாடகா மாநிலம் ஹொன்னுடிக்கே அப்படிங்கிற வில்லேஜில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில், ஜனார்த்தன பெருமாள் கோயில். அந்த பெருமாள் கோயிலினுடைய அதிஷ்டானத்தில், அதாவது இது வந்து முகமண்டபத்தினுடைய வெளிப்பக்க அதிஷ்டானத்தில் இருக்கக்கூடிய குமுதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் கல்வெட்டு. இவ்வளவு தூரம் இது வந்து டும்கூர் தாலுகாவில் இருக்கக்கூடியது. இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து மூன்றாம் நரசிம்மனுடைய காலத்தை சேர்ந்தது. மூன்றாம் நரசிம்மன் வந்து சமகாலத்தில் வந்து த தமிழ்நாட்டை ஆண்டது வந்து நம்ம ராமநாதன் ஆண்டிருக்காரு. ஆனா ராமநாதனுடைய கல்வெட்டு இந்த ஊர்ல இருக்கு. அந்த கல்வெட்டு வந்து ராமநாதன் தமிழ்நாட்டை ஆண்டாலும் கன்னடத்துல இருக்கு. அதே இந்த பகுதியை ஆண்டது வந்து மூன்றாம் நரசிம்மன். அந்த மூன்றாம் நரசிம்மனுடைய கல்வெட்டு வந்து தமிழ்ல இருக்கு. இது ஒரு புதுமையான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இப்ப அந்த கல்வெட்டை நம்ம பார்க்கலாம். ஸ்வஸ்தி ஸ்ரீ திரிபுவன மல்ல தழைக்காடு கொங்கு நங்கிலி வெச்சங்கி பானங்கள் வெறி வெறிக்கி வெறி கிராமங் கொண்ட புஜ பல வீர கங்க ஜகதேக மல்ல விஜய நாரசிங்க போசல தேவர் பிருதிவி ராஜ்யம் பன்னா நின்ற பிரபவ பிரபவ சம்வத்சரத்து. அதுக்கப்புறம் கீழே இருக்கிறத இப்ப பார்ப்போம். அப்படியே படிச்சுங்க. பூரட்டாதி மாசம் முதல் திருவேங்கட சதுப்பேதி மங்களத்து திருமேற்கோயில் சொக்கப்பெருமாள் பிராட்டிக்கு திரு படிமாற்றுக்காக இவ்வூர் காயாற்று நங்கை விட்ட பங்கு அறை அப்படிங்கிற செய்தி வந்து இந்த கல்வெட்டுல இருக்கு. இதுல வந்து இறைவனுடைய பெயர் வந்து இறைவனுடைய பெயர் வந்து சொக்கப்பெருமாள். சொக்கப்பெருமாளுடைய தேவி பெயர் வந்து தேவிக்கு சேர்த்து தான் வந்து இந்த திருப்படி மாற்றுக்காக கொடுத்துருக்குறாங்கன்றது ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த ஊர் வந்து இந்த கோயில் கட்டினதுக்கு அப்புறம் இந்த ஊருடைய பெயர் வந்து திருவேங்கட சதுர்வேதி மங்கலம். திருவேங்கடம்ங்கிறது விஷ்ணுனுடைய பெயரு. அதே மாதிரி திருமேற்கோயில்ன்ற ஒரு வார்த்தையும் இந்த கோயிலுக்கு இப்ப சொல்லியிருக்காங்க. திருமேற்கோயில் என்பது ஊரினுடைய மேற்கு பக்கத்தில் கட்டப்பட்ட கோயில் என்று பொருள்படும். பொதுவாகவே மேற்கோயில் திருமேற்கோயில் என்பது பெருமாள் கோயிலை குறிப்ப குறிப்பதற்காக கல்வெட்டுகளில் அல்லது சுமார் பத்தாம் நூற்றாண்டுகளிலிருந்து பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தை. திருமேற்கோயில் என்ற வார்த்தை வந்தால் அது வந்து பெருமாள் கோயிலைத்தான் குறிக்கும். அதாவது சூலூர் அந்த ஊர் பேரு. கோயிலுடைய பின்புறம் அதிஷ்டானத்தில் இந்த இது மூன்றாம் நரசிம்மனுடைய கல்வெட்டு ஆரம்பிக்கிறது. இந்த கல்வெட்டினுடைய செய்திகள்ல வந்து மிக முக்கியமாக இந்த ஊருடைய பெயர் இப்பொழுது வந்து பொன்னுடுக்கி என்று சொல்கிறார்கள். இந்த பொன்னுடுக்கி என்ற பெயரானது சுமார் எழுநூறு வருடங்களுக்கு முன்பாக பொன்னுடுக்கி என்று வழங்கப்பட்டது. அதனுடைய பொருள் வந்து பொன் துகள், பொன் துகள் என்ற பெயர்ல இந்த பெயர் இருக்கு. இன்னும் அதே பேர் இருக்கு. இந்த இடத்துல இருக்கு பாருங்க.
இந்த இது வந்து மருகல் நாட்டு மருகல் நாட்டு பொன்னுடுக்கியான திருவேங்கட சதுர்வேதி மங்கலம்.
மருகல்
ஆகவே இது ஆரம்பத்துல வந்து எந்த பிரிவை சேர்ந்ததுன்னா இந்த மருகல் நாட்டை சேர்ந்தது.
மருகல் நாட்டு
அந்த ஊர் பேர் வந்து பொன்னுடுக்கி. பொன்னுடுக்கி என்பது தமிழ் பெயர். இந்த பெயர் வந்து கன்னடத்தில் இப்பொழுது பொன்னுடுக்கி, பொன் என்பது பொன்னாகி பொன்னுடுக்கி, உடுக்கி என்றால் துவள் என்று பொருள், தூள் அல்லது மாவு என்று நம்ம தமிழ்ல சொல்லுவோம்.
பவுடர்.
அது மாதிரி பொன்னுடுக்கி என்பது பொன் துவள் அல்லது பொன் மாவு என்ற அர்த்தத்திலே வந்து இந்த ஊர் பெயரான வழங்கப்பட்டு இந்த கோயில் கட்டிய பிறகு இதற்கு வந்து திருவேங்கட சதுர்வேதி மங்கலம்.
ம்.
சதுர்வேதி மங்கலம் என்பது இந்த கோயிலை சார்ந்த, இந்த கோயிலுக்காக கோயிலில் பூஜை செய்யக்கூடிய பிராமணர்களுக்கு தானமாக வழங்கப்பட்ட ஊர் என்று பொருள். ஆகவே இந்த பொன்னுடுக்கி என்பது திருவேங்கட சதுர்வேதி மங்கலம் என்ற பெயரில் தானமாக வழங்கப்பட்டது. ஆனால் அந்த பின்னால் வழங்கப்பட்ட பெயர் வந்து திருவேங்கட சதுர்வேதி மங்கலம் என்பது மறந்து அல்லது அழிந்து மீண்டும் அந்த பொன்னுடுக்கி என்ற பெயரே தற்பொழுதும் நிலவி வருகிறது. இது போலதான் பல ஊர்களிலுமே வந்து நம்ம வந்து தானம் கொடுக்கறதுக்கு முன்னால் இருந்த பெயர் தான் வந்து பின்னால் இருக்கும். நடுவில் வந்து அந்த பிராமணர்கள் வந்து அந்த இடத்தை விட்டு போயிருவாங்க. அதனால அந்த ஊர் பேரையும் விட்டுட்டு பழைய பேரையும் பயன் பயன்படுத்துவாங்க. அது மாதிரி இந்த இந்த ஊருக்கு பழைய பேர் தான் வந்து பயன்பாட்டில் உள்ளது.